இப்போது வண்டியை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை வந்து செக் பண்ணணும். வண்டி வந்து ஹேண்ட் பிரேக் போட்டிருக்கா அப்படின்றத ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஸோ ஹேண்ட் பிரேக் போட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு வண்டி நியூட்ரலில் இருக்கா அப்படின்றத லிவரை நல்லா ஷேக் பண்ண, நல்லா ஷேக் பண்ணணும். இந்த மாதிரி நல்லா ஷேக் பண்ணி பார்த்துட்டிங்கன்னா இருக்குன்னு அர்த்தம். இப்போது வண்டியை வந்து கீயை வந்து ஒரு ஸ்டெப்பு மூவ் பண்ணுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேரிங் வந்து அன்லாக்கு போடும்போது டைட்டாக இருந்துச்சுன்னா லைட்டாக ஸ்டேரிங்கை ஷேக் பண்ண மாதிரி திருப்பினீங்கன்னா ஃப்ரீ ஆகிடும். ஏன்னா லாக் ஆகிருக்கும் ஸ்டேரிங்கு. ஓகேவா? செகண்ட் ஸ்டெப் போடுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இக்னிஷன், அதாவது பேட்டரியிலேருந்து எல்லாத்துக்கும் கரண்ட் போகும். ஓகேங்களா? இப்போது இது வந்து டீசல் இன்ஜின்றதால ஹீட்டர் ஃப்ளக் எரியும். ஹீட்டர் ஃப்ளக் எரிஞ்சு ஆஃப் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து சிம்பிள் இருக்கும். இது ஆஃப் ஆனதுக்கப்புறம் கிளச்சை ப்ரெஸ் பண்ணிட்டு ஸ்டார்ட் பண்ணுங்க. இப்போ செல்ஃப் மோட்டர் போட போறீங்க, திருப்புங்க. ஸோ வண்டியை வந்து இப்படி தான் ஸ்டார்ட் பண்ணணும்.